Hi viewers, இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றி தகவல் தான். நம்ம சென்னையில் இருக்க கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்போஸ்டு வந்து ஆயிடுச்சு. ஆனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சில சில தகவல்கள் வந்து நம்மளுக்கு அப்டேட் பெட்டிஷன் பேஸ்டான தகவல் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி பேஸ்டான ஒரு ஒரு information. The present petition has been changing notification issued by the T R B Teacher Recruitment Board. B S C, okay, so certificate is not accepted according the first pen. ஓகேவா? ஸோ அவங்க வந்து பிஏ தமிழ் படிச்சிருக்காங்க, அதே மாதிரி பிஎட் முடிச்சிருக்காங்க, கிளியர் பண்ணியிருக்காங்க, டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேயே கிளியர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பெட்டிஷனாக வந்து அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு தகவல். ஏன்னா இந்த கேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு முடிஞ்சாலும் அடுத்தடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம். இப்போ சென்னையில் வந்து கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக டிஸ்போஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மதுரையில் வந்து இருக்குன்னு சொல்றோம். அது வந்து இன்னும் வந்து நிலவரத்தில் அது வந்து இருக்கு அப்படின்றது தெரியல. ஏன்னா ஃபைனல் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் பட் இன்னும் ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வரல. ஏன்னா இந்த மந்த் கண்டிப்பாக வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. அமைச்சரே வந்து தகவலை வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க நியூஸ் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சில தக தகவல்கள் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு petition, so we can file, இந்த மாதிரி இஷ்யூஸஸ் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் இந்த எல்லாமே டாமினேட் பண்ணி இந்த யூஜிடிஆர்பியோட ஃபைனல் லிஸ்ட் வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய தகவல். ஸோ அந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி வந்து கண்டிப்பாக வந்து எல்லா பர்ஃபெக்டாக அவங்க இப்போ வந்து சிவி முடிச் முடிச்சது முடிச்சதுக்கான கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அதை வந்து ப்ராப்பராக வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்க பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க அப்போ. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ஓ ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஓவர்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த ப்ராசஸ் வந்து அவங்க டிஆர்பி வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுன்னு இருப்பாங்க. நேரம் ஃபைனல் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி ரெடியாக இருக்குது அவங்கள்ட்ட. ஓகேங்களா? இந்த சின்ன சின்ன பெட்டிஷன்ஸ், கோர்ட் கேஸு, ஓகேவா? ஸோ இந்த ஒரு இஷ்யூஸால தான் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அந்த பட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அவங்க ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஓவர் கம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த லிஸ்ட் வந்து அதுதான் வந்து ஒரு, ஏன்னா கேஸ் வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த ஹியரிங் வந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இதை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து கண்டிப்பாக ஃபைனல் லிஸ்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஆனால் பட் இது மாதிரி சில பெட்டிஷன்ஸ் வந்து தேர்வுகளாகிய அவங்க சைடு இருக்க ப்ராப்ளத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து கொடுத்த நோட்டிஃபிகேஷன், then again வந்து அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகலை, டிகிரி பேஸ்ட் வந்து அக்செப்ட் ஆகலை. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா paper one paper two two அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸு சோசியல் சயின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இதுவே இப்போ நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ்க்குரிய ஒரு இஷ்யூசஸ் தான். ஓகேங்களா? அது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகலை அப்படின்ற ஒரு தகவல் வந்து, ஏன்னா அவங்க ரெண்டு இது முடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு கேட்டகரி ஆஃப் டிகிரி வந்து அவங்க முடிச்சிருக்காங்க. ஸோ இது அக்செப்ட் ஆகலை அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, பெட்டிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து அப்படியே மேக் பண்ணுது. மிக விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா selection list, provision selection list வெளிவர வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.